ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Kumari Solaiயில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாங்கள் கொஞ்சம் செடிகள் வந்து வாங்கியிருந்தோம். அந்த செடிகளை நடுற வீடியோவை தான் உங்களுக்கு இது காமிக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து இந்த செடி நடுறதுக்கு தேவையான பாட்டி மிக்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இந்த பாட்டி மிக்ஸில் என்னெல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். இந்த பாட்டி மிக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா மண்புழு நிறையவே எங்களுக்கு இருக்கும். இந்த மண்புழு இருக்குது அப்படின்னா அந்த உரம் வந்து ரொம்ப ஹெல்த்தியானது அப்படிங்கிறது தான் அதோட மீனிங். இப்போ செடி நடும்போது அந்த செடியோட க்ரோத்தும் ரொம்ப அதிகமாக இருக்கும் அந்த மண்புழுவெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா. இப்போது நான் வந்து பாட்டில் செடி நட போகிறேன் அப்படின்னா சகரி துண்டு, அதாவது நம்ம வந்து தேங்காய் நார் இருக்கும் இல்லையா, இந்த தேங்காய் தொளிச்சதுக்கு அப்புறம் உள்ள அந்த நாரை தூக்கி தூர போடாமல் அதை அப்படியே வச்சுருப்பேன். அதை சகரி துண்டை கொஞ்சம் லூஸ் பண்ணிட்டு கொஞ்சம் பிரித்து விட்டுட்டு எல்லா பாட்லேயும் பேஸில் வந்து இந்த சகரி துண்டை தான் போடுவேன். அது எதுக்காக போடுறேன் அப்படின்னா, அது போடும்போது நம்ம மண் வந்து அதில் அடியில் அந்த பாட்டோட அடியில் போயிட்டு அந்த ஹோல் இருக்கும்ல பாட்டில், அதை அடைச்சிக்கும். அடைச்சிச்சோன்னா தண்ணி ரொம்ப சீக்கிரமாக வெளியில் போகாது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா அடியில் போடும்போது அந்த தேங்காய் நாரை போடும்போது அந்த அடியில் வந்து செடிக்கு வந்து ஈர்ப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ தேங்காய் நாரோட அந்த சகரி துண்டை நான் எப்போவுமே அந்த பாட்டோட அடி பக்கத்தில் போட்டுருவேன். அதுவும் அப்படியே போடாமல் கொஞ்சம் லூஸ் பண்ணி தான் போடுவேன். கொஞ்சம் லூஸ் பண்ணி போடும்போது தான் கரெக்டாக இருக்கும். அந்த தண்ணி வந்து கரெக்டாக அந்த போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லா பாட்லேயும் இந்த மெத்தட் தான் நான் யூஸ் பண்ணுவேன். இப்போ செடி நடுறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஆல்ரெடி எங்கள் வீட்டில் இருந்த பழைய செடி தொட்டிகள் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். புதுசு நான் எதுவுமே வாங்கலை. பழைய செடி தொட்டிகள் தான் யூஸ் பண்ணாமல் இருந்துச்சு. எனக்கு கொஞ்சம் செடிகள் வந்து நாசாகி போயிட்டு இருந்துச்சு. ஸோ அந்த பாட்டை தான் நான் திருப்பி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த பாட்டிங் மிக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா நான் யூஸ் பண்ணக்கூடியது நார்மலாக எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மண். நார்மலாக என்ன மண் எல்லா வீட்டில் இருக்குமோ அதே மாதிரி உள்ள மண் தான். அப்புறமா மணல் யூஸ் பண்ணுவேன் மணல் யூஸ் பண்ணுவேன். அப்புறமா கொஞ்சம் வெர்மி கம்போஸ்ட் இது கடையிலேருந்து வாங்குவேன். இல்லை அப்படின்னா எங்கள் வீட்டில் உள்ள வேஸ்ட்டு காய்கறி கழிவுகள் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதை போட்டு வந்து கம்போஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருப்பேன், அதை போடுவேன். அப்புறமா வெங்காயத்தோல், அதுவுமே எல்லார் வீட்லேயுமே இருக்கும், அதுவும் வேஸ்ட் பண்ணாமல் போடுறது ரொம்பவே நல்லது. அப்புறமா பூண்டு தோல், முட்டை தோடு நம்ம எப்போவுமே தூக்கி தூர தான் போட்டுட்ருப்போம். இந்த முட்டை தோடை காய வச்சு அதை போடுவோம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நிறைய ஒயிட் கலரில் தெரியக்கூடியது எல்லாமே அந்த முட்டை தோடு தான். இப்போ சிலவங்க வந்து மிக்சிலெல்லாம் அடித்து போடுவாங்க. நான் அப்படி போடலை, காய வச்சுட்டு கை வச்சு பொடிச்சு தான் போடுவேன். அப்புறமா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வேப்பம் புண்ணாக்கு. இப்போ எனக்கு இவ்வளோ பாட்டில் நடுறதுக்கு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு எனக்கு போதுமாக இருந்துச்சு. வேப்பம் புண்ணாக்கு போடுவேன். ஸோ இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி போடும்போது இந்த செடியோட க்ரோத் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு ஒன் மந்த்துக்கு மேலே, ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸுக்கு மேலேயே நம்ம வந்து செடிக்கு திரும்ப உரம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த அளவுக்கு இதில் வந்து உரம் நமக்கு இருக்கும். திரும்ப நமக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம உரம் போட்டால் போதும். இப்போ எல்லா பாட்லேயுமே பேஸில் சகரி துண்டு போட்டிருப்பேன். அதுக்கப்புறமா ஒரு பாதி அளவுக்கு தான் அந்த பாட்டிங் மிக்ஸை நான் வந்து போடுவேன். செடி தொட்டி ஃபுல் ஃபுல்லாக போடாமல் ஒரு பாதி அளவுக்கு தான் போட்டிருப்பேன். ஏன் அப்படின்னா அதுக்கு மேலே நம்ம செடி நடும்போது அந்த செடி தொட்டியில் ஒரு முக்கால் பங்கு வந்து செடி வந்துடும். அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் வந்து அதுக்கு ஏர் போகிறதுக்கு கொஞ்சம் தொட்டி வந்து ஃப்ரீயாக இருக்கணும். இன்னொன்று நம்ம கொஞ்சம் உரம் பிறகு கொடுப்போம், அதை போடுறதுக்கு இடம் வேணும். ஸோ பாதி அளவுக்கு பாட்டி மிக்ஸை போட்டுருவேன். போட்டதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து செடி நட ஆரம்பிப்போம். இப்போ எல்லா பாட்லேயும் நான் அதை ரெடி பண்ணி வச்சுட்டேன். வச்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணுவேன் அப்படின்னா, எந்த பாட்டில் என்ன செடியை நடணுமோ அந்தந்த பாட்டில் அந்த செடியை கொண்டு வச்சுருவேன். ஏன் அப்படின்னா பெரிய செடி தொட்டியில் பெரிய செடி நட வேண்டியிருக்கும், குட்டி தொட்டியில் குட்டி செடி நட வேண்டியிருக்கும். இப்போ நம்ம திடீர்னு வந்து அந்தந்த டைம் நட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா பெரிய செடி வந்து இருக்கும், குட்டி தொட்டி தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டே ப்ரீ பிளான் பண்ணி எந்த தொட்டியில் எந்த செடி நடணுமோ அதுக்கேற்ற மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு நட்டுறோம் அப்படின்னா அந்த தொட்டிக்கு ஏற்ற சைஸில் வந்து செடியும் நமக்கு இருக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு செடி நட ஆரம்பிக்கிறோம். இப்போ நாங்கள் வாங்கின செடிகள் வந்து சர்ச்சோட சேலில் கொஞ்சம் வாங்கியிருந்தேன், அப்புறம் வெளியிலேருந்து வாங்கியிருந்தது. ஸோ அங்கே ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுருந்தாங்க, வாட்டர் பாட்டிலில் போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ அதை அப்படியே கட் பண்ணி தான் நட போகிறோம். இப்போ செடியை லைட்டாக நட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து கொஞ்சம் மண், ரொம்ப மண்ணை போட வேண்டாம், கொஞ்சம் மண்ணை போட்டு அதை வேறு எதுவும் வெளில தெரியாத அளவுக்கு கொஞ்சம் மண்ணை போட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடணும். ரொம்ப ப்ரெஸ் பண்ணக்கூடாது, லைட்டாக வந்து செடியை அமுத்தி விட்டுட்டோம் அப்படின்னா செடி வந்து கரெக்டாக வந்து நட்ட முடியும். இன்னும் ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செடி நடும்போது செடி தொட்டி இருக்கும்ல, செடி தொட்டியில் மண்ணை போட்டிருப்போம், பாட்டி மிக்ஸை போட்டிருப்போம் பாதி அளவுக்கு. போட்டதுக்கு அப்புறமா அந்த சென்டர் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா செடி தொட்டியோட சென்டர் வந்து லைட்டாக ஒரு குழி மாதிரி எடுப்போம்.
நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அடுத்த செடி நடும்போது இந்த பாருங்கள், சென்டரில் லைட்டாக ஒரு குழி மாதிரி லைட்டாக தோண்டி விட்டுருவேன். அது எதுக்கு அப்படின்னா, அந்த செடியை வந்து சென்டரில் நம்ம வச்சுட்டு சைடில் மண்ணை ஒதுக்கி வச்சுருப்போம்ல, அந்த மண்ணை வந்து இதில் தள்ளி விட்டுட்டா போதும். ஸோ கொஞ்சம் நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் இந்த செடியை கட் பண்ணி இந்த சென்டரில் வைக்க போகிறேன். வச்சுட்டு சைடில் உள்ள மண்ணை என்ன பண்ணும் அப்படின்னா அந்த சென்டர் பக்கத்துக்கு தள்ளி விட்டுருவேன். தள்ளி விட்டுட்டு அப்புறமா நமக்கு வந்து கொஞ்சம் மண் தேவைப்படும். இந்த செடியோட வேர் வந்து இது தெரியாமல் இருக்கிறது அளவுக்கு மண்ணை போட்டுட்டு நம்ம ஃபில் பண்ணி விட்டுட்டா போதும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, நான் நடுற மெத்தடு நட்டுட்டு டைரெக்டாக சன்லைட்டில் எதுவுமே அந்த செடியை வைக்க மாட்டேன். ஒரு ஒன் வீக் வந்து ஒரு நிழலில் தான் வைப்பேன். லைட்டாக வேணால் வெயில் படலாம், மற்றபடி நிழலில் வச்சுட்டு ஒரு ஒன் வீக்குக்கு அப்புறமா தான் அந்த செடியை வந்து வெயில் தேவைப்படுற செடியாக இருந்தால் வெயிலில் கொண்டு வைப்பேன். இல்லை அப்படின்னா நமக்கு வந்து சன்லைட் தேவையில்லை அப்படின்னா நார்மலாக எங்கே வச்சோமோ அதே பிளேஸில் கூட வச்சிடலாம், பிரச்சனை கிடையாது. அந்த மாதிரி தான் நம்ம செடியை வைப்போம். இல்லை டேரெக்டாக நம்ம வெயிலில் கொண்டு வச்சோம் அப்படின்னா சில செடிகள் வந்து பட்டு போகிறதுக்கு சான்சஸ் இருக்கும். ஸோ டேரெக்டாக நான் செடியை வந்து வெயிலில் கொண்டு வைக்க மாட்டேன் நட்டதுக்கு அப்புறமா. இன்னொன்று, செடி நட்டதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி வந்து டைரெக்டாக அப்படியே கொண்டு ஒரு பக்கெட் தண்ணியை கொண்டுலாம் விடக்கூடாது. லைட்டாக தண்ணி தொளிச்சு விடணும். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு லைட்டாக தொளிச்சு விட்டுட்டோம் அப்படின்னா செடி வந்து கரெக்டாக இருக்கும். அப்படி நிறைய தண்ணி அள்ளி கொண்டு விடவும் கூடாது. அந்த மாதிரி பண்ணோன்னா செடி நல்லா இருக்கும். இப்போ எல்லா செடியும் நான் நட்டுட்டேன். நட்டு முடிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணியை வந்து ஸ்ப்ரே மாதிரி பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா எந்த பிளேஸில் எங்களுக்கு கொண்டு வைக்கணுமோ நிழலெல்லாம் கொண்டு வச்சுருவோம். இப்போ அந்தந்த பாட்டில் கரெக்டு சைஸில் வச்சதுனால செடி உங்களுக்கு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இது எல்லாமே எங்களுக்கு பார்த்தி ஒரே ஒரு செடி தான் பூக்கிற செடின்னு நினைக்கிறேன். ஒன்று இல்லைன்னா ரெண்டு செடி, மிச்சம் எல்லாமே நம்ம வந்து பூ இருக்காது, கொஞ்சம் அழகாக வளர்க்கக்கூடிய செடிகள் தான். எல்லாமே நட்டு நான் ரெடி பண்ணிட்டேன். இந்த மெத்தடில் நான் எல்லா செடிகளுமே மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கக்கூட ஒரு ஒன் வீக் தாண்டினதுக்கப்புறமா வெயிலில் கொண்டு வைப்பேன். அப்புறம் ஒரு ஒன் மந்த் இல்லை டூ மந்த்ஸ்க்கு அப்புறமா தான் அதுக்கு தேவையான உரங்களும் நான் போட ஆரம்பிப்பேன். மற்றபடி உரம் போட மாட்டேன். தேவைப்பட்டுச்சுன்னா போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Kumari Solai subscribe பண்ணுங்கள்.
மற்றொரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Kumari Solai அலைவரிசை.